நான் ஆறாம் கிளாஸுக்கு போகிறேன். அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பேனா வாங்கிட்டு வந்தார். அது எனக்கு கொடுத்தாரு. சிவப்பு கலரில் நல்லா மிளகா மாதிரி நல்லா உயரமாக இருந்துச்சு. மேலே அப்படியே பொன்னிறத்தில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வளையெல்லாம் இருந்துச்சு. அப்படியே ஜொலிக்குது பேனா. ஃப்ரான்ஸ் தேசத்து அது அந்த பேனா. அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்பா கொடுத்த உடனே. அதை வாங்கி வேகமாக கையில் வாங்கிக்கிட்டேன் நான். ஏன்னா நான் அது வரைக்கும் மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மை கட்டிய அந்த நூல் கட்டிய my bottle எடுத்துக்கிட்டு, அப்புறம் வந்து எருக்கட்டை பேனாக்கள் எடுத்துக்கிட்டு தான் போவோம். வெள்ளை நிப்பு இருக்கும், அதை தான் எடுத்துகிட்டு போவோம். அது பாதி கொட்டி கையில் அலம்பி ஒரே கரையாக இருக்கும். மொத மொதல் அப்பா எனக்கு இது கொடுத்த உடனே எனக்கு பெரிய கௌரவமே வந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் பெரிய ஆளாக மா ஆளாக மாறின மாதிரி எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. நானும் பெரிய ஆள்றா அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா பெரியவங்கெல்லாம் பேனா வச்சுருக்காங்கல்ல, இப்போ நானும் பெரிய ஆள் தானே, அப்பா வாங்கி கொடுத்துட்டார்ல பெரிய பேனா எனக்கு. இது மை ஊற்றுற பேனா. ஆமாம், அதை வச்சுக்கிட்டேன், கம்பீரமாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா எல்லோரும் பெரிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா பேனா கம்பீரமாக வச்சுருப்பாங்க. நானும் வச்சுக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ பெருமை. அப்பாவுக்கு, அப்பா மேலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை அப்பா எதிர்பார்க்காமல் எனக்கு கொடுத்த ஒரு பரிசு. ஆனால் சந்தோஷமாக போனேன். எங்கள் மாமன் இருக்கான், வீட்டுக்கு வருவாப்பில். அந்த ஆள் என்னமோ பிளாக் போர்டுன்னு ஒரு பேனா வச்சுருப்பாப்புல. எப்போயாவது வீட்டுக்கு வந்தாருன்னா அதை டேபிளில் வச்சுட்டு பத்து தடவை சொல்லுவாப்புல, அது பக்கத்தில் போகக்கூடாது, அதை தொடக்கூடாது. ஏன்னா பேனா எனக்கு பெரிய பொக்கிஷமாக, தோ அது பேனா தொட்டினா தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டுருவேன்வார். போயா நீயும் உன் பேனா பெரிய கொம்போ அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன். இந்த பேனாவுக்கு நம்மளே போய் இந்த ஆள் இந்த பேச பேசுகிறானேன்ட்டு. இன்றைக்கி என் கையில் பேனா இருக்குது, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. அதை எடுத்துக்கிட்டேன். அப்படியே எடுத்துக்கிட்டு நான் இந்த மை நூல் கட்டின மை புட்டி இதெல்லாம் எடுக்கிறது அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ இதில் என்ன பெரிய கஷ்டம்னா, அந்த புட்டியை எடுத்துகிட்டு போய் தொட்டு எழுதுறதை விட எங்களுக்கு இந்த நாட்டு வைத்தியம் பேதி மாத்திரை கொடுப்பான் பார்த்தீங்களா, அந்த மாத்திரை மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும் அந்த மை கட்டி. அதை எடுத்து தண்ணி ஊற்றி கரைக்கிறது இருக்கே அப்பா, எனக்கு வரவே வராது. அதுக்கெலாம் எங்கள் அப்பா தான் சூப்பராக பண்ணி கொடுப்பார். மத்தியானம் சாப்பிட்ட உடனே தூணில் சாஞ்சு உட்காந்துருப்பார். அப்போ கொண்டு போய் கொடுத்தா பொறுமையாக அழகாக எங்கள் அப்பா எனக்கு பண்ணி கொடுப்பார். நானும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். மைய எழுது என்ன பண்ணேன், ரெண்டு மிஸ்டேக் பண்ணுவேன். ரெண்டில் அதானே மிஸ்டேக்கே பண்ண முடியும். கெட்டியாக இருக்கும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருப்பேன். பார்த்தீங்கன்னா அது திரி திரியாக இருக்கும், பாயாசம் மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிருப்பேன், சாயம் போன சாய மாதிரி பெரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்பா தான் கருணையோடு அன்போடு எனக்கு பண்ணி கொடுப்பார்.
அப்படிப்பட்ட இது எனக்கு இன்னையோட முடிஞ்சிருச்சு. பேனா கம்பீரமாக பேனா எடுத்துக்கிட்டேன், பையில வச்சுக்கிட்டேன், கிளம்பிட்டேன். நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். காலையில் இட்லி கூட சாப்பிடல, எல்லாம் மறந்து போச்சு. பேனா தான் பைக்குள்ளே சொருகுனா பை பற்ற மாட்டேங்குது. அது சைடில் அப்படி சொருகி அப்படி கையை வச்சு ஒரு கையில் மூடிக்கிட்டேன் நான். ஏன்னா எங்கேயும் விழுந்துடக்கூடாதுல்ல. பல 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 பலன்னு வேறு மின்னுது பேனா, ரெட் கலர் வேறு. கையில் வச்சுக்கிட்டேன். அதில் வச்சுக்கிட்டு கையை ஒரு கையில் ஒரு மூடிக்கிட்டு வேகமாக ஸ்கூலுக்கு போனேன். போனால் எங்கள் மேல் கிளாஸில் படிக்கிறவங்க, எங்கள் ஸ்கூல் பசங்க எல்லாம் கே கேன்னு வந்துட்டுருக்காங்க. ஜெயில் மாதிரி இருக்கும் எங்கள் ஸ்கூலு, பிரம்மாண்டமான இருக்கும், கோட்டை மாதிரி. அதுக்குள்ளே எல்லாம் போயிட்டுருக்காங்க மட மடன்னு. நானும் வேக வேகமாக ஒத்த கையில் தாங்கிக்கிட்டு பேனாவை கையில் மூடிக்கிட்டே வேகமாக போனேன். ஏத்தாப்புல பார்த்தா நவநீத கிருஷ்ணன் வந்துட்டான். நவநீத கிருஷ்ணன் வந்தோடனே பார்த்தான், அவன் கையில் பார்த்தீங்கன்னா நூல் கட்டின மைப்புட்டி இருக்கும், பேனா கொண்டுக்கிட்டு அவன் பேசாமல் கையில் வச்சுக்கிட்டே தான். எல்லா பையனும் அப்படி தானே வருவாங்க. அவனும் வந்தான். வந்தோடனே லைட்டாக கையை எடுத்துட்டேன். ஏன்னா அவன் பார்க்கட்டும். நான் பார்த்தான், உத்து பார்த்து, ஏ என்னடா அது அப்படின்னா, பேனாடா எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னோடனே அவன் மூஞ்சியே செத்து போச்சு. எவ்வளோடா விலை அப்படின்னா. அப்போதைக்கு எனக்கு எந்த விலையும் தெரியல, அப்பாவும் சொல்ல வேணாம். ஆனால் அப்போ பெரிய காசு பத்து ரூபா, பத்து ரூபாடா அப்படின்ட்டேன். அவன் அவ்வளோதான், அவனுக்கு மூட் அவுட் ஆன மாதிரி ஆகிட்டான். அவன் ஒரு மாதிரி சோர்வாக போயிட்டான். எப்பயும் அவன் தான் எனக்கு வந்து கணக்கு நோட்டு கொடுப்பான். வீட்டு கணக்கெல்லாம் அவன் நோட்டை பார்த்து தான் எழுதி நான் சப்மிட் பண்ணுவேன். டேய் வீட்டு கணக்கு நோட்டு குடுறா அப்படின்னா நானே செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக சொல்லிட்டு ஓடியே போயிட்டான். என் பக்கத்துலேயே இல்லை. போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் நேராக ஸ்கூலுக்குள்ளே போனேன். போனால் நான் போய் ஃபஸ்ட்டு பால் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கே தெரிஞ்சு போச்சு நான் புதுசாக பிரெஞ்சு தேசத்து பேனா வாங்கியிருக்கேன் அப்படின்றது. அங்கங்கே டம் கடிச்சிட்டாங்க. எல்லாம் தூரத்துலேருந்து மேலேருந்து கீழேருந்து அங்கேருந்து இங்கேருந்து எல்லா ஸ்கூல் கிளாஸ் பாய்ஸ் எல்லாம் அப்படியே பார்க்குறான் என்னையவே பொறாமையாக. நானும் ஒன்றும் கத்தாக அப்படியே போயிட்டேன். நானும் பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே அப்படியே போய் உட்காந்துட்டேன். கிளாஸ் ரூமில் போய் உட்காந்தா எப்பயும் பின்னாடி தான் உட்காருவேன். இப்போ மொதல் பெஞ்சில் போய் இந்த முனையில் போய் உட்காந்தேன். அது எப்பயுமே ஜோசப் உட்கார்ற இடம். வேகமாக வந்தான் ஜோசப். அவன் ஒரு ஒல்லி பச்சா, நல்லா கொடு கொடுன்னு ஒல்லியாக இருப்பான். அவன் வந்து, டேய் இடத்த விட்றா, ஏன் இடம்டா அப்படின்னா. ஏன்டா ஓ இடம்னு என்ன எழுதியா வச்சுருக்கேன். ஏன்னா நான் முன்னாடி உட்காந்தா வாத்தியார்களுக்கெல்லாம் தெரியணும்ல என் பேனா, அதுக்காண்டி அந்த இடத்துல போய் உட்காந்தேன். அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல தான்டா உட்காரணும், ஏன்டா மாறி உட்கார்ற அப்படின்னா. என்ன உனக்கு என்ன பட்டாயமாக போட்டு கொடுத்துருக்கு, இந்த இடம் தான் உன் இடம், ஏன் இடம் போடா அப்படின்னா. நான் பட குண்டாக இருப்பேன், பையனும் புஷ்டியாக இருப்பேன். நான் அடித்தா அவ்வளோதான். ஆனால் நல்லா குண்டாக இருப்பேன்னா அவன் பயந்துக்கிட்டே இருந்தான். லைட்டாக சொன்னேன், இதுக்கு மேலே இங்கே நான் பேசினேன்னு வச்சுக்க அவ்வளோதான் சதைச்சு போடுவேன் அப்படின்னு. அவன் பேசாமல் பவ்யமாக எடுத்துகிட்டு போய் ஏதோ சீரியஸாக புக்கை படிக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டான். நான் அப்படியே உட்காந்துருந்தேன் கம்பீரமாக. யானை சார் வந்தார். யானைன்னொடனே தப்பாக நினச்சிடாதீங்க, இல்லை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, யானை மாதிரியே இருப்பார். கலரும் அப்படி தான், அவர் சைஸு நடந்து வர்றது எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே யானை நடந்து வர்ற மாதிரியே இருக்கும். அதனால தான் அவருக்கு யானை சார் அப்படின்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம். மெல்ல அப்படியே தவந்து வருவார். வந்து அரக்கை சட்டை போட்டிருப்பார். அரக்கை சட்டை தான், ஃபுல் கையெல்லாம் போட மாட்டார். நல்லா பெரிய தொந்தி தொலை தொலைன்னு ஒரு சட்டையை போட்டு வருவார்.
ஆனால் அந்த அரக்கை சட்டைக்கு மேலே இந்த முழியும் இந்த கையையும் பார்த்தீங்கன்னா எப்பா அவ்வளோ பெரிய கை. ஒவ்வொரு விரலும் பார்த்தீங்கன்னா மொந்த பழம் மாதிரி இருக்கும். மொந்த பழம் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும் கை. பார்த்தாலே பயமாக இருக்கும். அவர் அப்படியே வந்துட்டார். மொத மொதல் கிளாஸுக்கு வந்துட்டார். அட்டண்டன்ஸ் அவர் தானே எடுக்கணும், வந்துட்டார். வந்து உட்காந்துட்டு அப்படியே பார்த்தாரு. நானும் அப்படியே அவர் முன்னாடி கம்பீரமாக பேனா வச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தேன், எல்லோரும் பார்க்கட்டுன்ட்டு. அவர் வந்தவர் அட்டண்டன்ஸ் எப்பயுமே கிளாஸ் முடிஞ்சோடனே தான் அவர் எடுப்பார், முதல்ல எடுக்க மாட்டார், போகிறப்ப தான் எடுப்பார். கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு, ஆனால் அவர் அவரை பற்றி சொல்லணும், அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அப்படி தான். ஜாமெட்ரி பாக்ஸ் கொண்டாடாதவன், தூங்குறவன், கேள்விக்கு பதில் சொல்லாதவன், வீட்டு பாடம் எழுதாதவங்கெல்லாம் அடித்தாருன்னா மரண அடி தான். எப்படி அடிப்பார்னா முதல்ல கூப்பிடுவார், வாடா கண்ணு அப்படின்னு கூப்பிடுவார். அவ்வளோதான். யாரை கண்ணுன்னு கூப்பிட்டாரோ அவன் அவ்வளோதான், சிதைச்சிடுவார். ஆனால் அப்படியே போய் மெல்ல கூப்பிடுவார், பக்கத்தில் வாடா அப்படின்னு சொல்லி மெல்ல கூப்பிட்டு தோளில் கை போடுவார். தோளில் கை போட்டு மெல்ல அப்படியே வாசமாக அப்படி கொண்டு வருவார். அவருக்கு தோலாக வர்றப்ப விடுவார் பாருங்க, அந்த மொந்த பழக்க விரலோட சேர்த்து டம் பாச்சு டம்னு ரெண்டு அறை விட்டார்னா அவ்வளோதான். அவனுக்கு பயங்கரமான விளைவுகள் ஏற்படுத்துகிற மாதிரி அடி கொடுப்பார். அவனுக்கு அதுதான் ஒரு ஒரு மாதம் தாங்கும் அந்த அடி ஒருத்தனுக்கு கொடுத்தா. அப்படி தான் அடி கொடுப்பார். நானே ரெண்டு தடவை அடி வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட, இதே மாதிரி அடி. ஒரு தடவைலாம் அடித்தார், அப்படியே சுற்றி ராக்கெட் மாதிரி சுற்றி என்னை கொண்டு போய் அடித்து எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. காது மம்னு ரொம்ப நேரம் ஒரே சத்தம், இறைச்சல் மாதிரி, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வந்துருச்சு. வெளியில் சொல்லாதீங்க, யூரினே போயிட்டேன் ரெண்டு தடவையுமே. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச்மேன் தான் வந்து எங்கள் கிளாஸ் ரூமை கழுவி விடுவார். வாரத்தில் ஏழு நாள், ஸ்கூலு ஆறு நாள், ஆறு நாளும் வாட்ச்மேன் வந்து கழுவி விடுவார். அப்படின்னா பார்த்துக்கோங்க, அடி அப்படி அடிப்பார். யார்? யானை சார். அப்படிப்பட்ட சார். அப்படியே எல்லா பாடத்தையும் நான் முடிச்சுட்டு அன்றைக்கி வந்து வர்ற இதனால் பேசிகிட்டே இருந்துட்டு டக்குன்னு முடிக்க போகிறாரு, அட்டண்டன்ஸ் எடுக்கிறாரு. எடுக்கிறப்ப கையை பையில் கை விட்டு பார்க்குறாரு, பேனா அவர் கொண்டு வரல, மறந்துட்டார் போல் இருக்கு. பேசாமல் இருக்க வேண்டியதானே, வேகமாக எடுத்து கொடுத்தேன் பேனாவை. யார்கிட்ட? யானை சார்கிட்ட. அவர் வாங்கி பார்த்தாரு, ஏய் நல்லா இருக்கே, அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி உத்து பார்த்துட்டு, இது ஃப்ரான்ஸ் பேனாடா அப்படின்னாரு. ஆமாம் சார், எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு. சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸ்லாம் எடுத்துட்டார். எடுக்கிறாரு, பெல் அடிக்குது. டக்குன்னு என்ன பண்ணார், பையில் பேனா வச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டார். நான் தவிச்சு போயிட்டேன். என்னடா அட்டண்டன்ஸ் எடுப்பார் கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் எனக்கு என்னன்னு போகிறாரு அப்படின்னு நான் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே செய்வது அறியாது அப்படியே உட்காந்துருக்கேன். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படியே பார்க்குறாங்க என்னைய, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஏ சாருக்கும் அவனுக்கும் நல்ல உறவு போட்டிருக்குடா, ரொம்ப நெருக்கம்டா, கேஷுவலாக வாங்கிட்டு போகிறார் பாரு பேனாவை, பரவாயில்ல, டியூஷன் டியூஷன் படிப்பான் போட்டிருக்கு அவர்கிட்ட போய், ஆ அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்க, இவர் பேனா வாங்கிட்டு போகிறாரு, அவர் பையில் வச்சுட்டு போகிறாரு அப்படின்னாங்க. நான் அங்கிட்டும் போக முடியல, அங்கிட்டும் போக முடியல.
என் நிலமை எனக்கு தானே தெரியும், இவன் பூரா பேசிக்கிறான் அப்படி, நான் ரொம்ப நெருக்கம் சாருக்கு அப்படின்ட்டு. நான் அப்படியே ஆந்தி ஆந்தி பார்க்குறேன், அவர் திரும்பியே பார்க்கல, போயிட்டார் அசைஞ்சு அசைஞ்சு யானை மாதிரியே. அப்புறம் நவநீதன் மாத்திரம் காதை கடிச்சான், டேய் உன் பேனா அவர் வாங்கிட்டு போகிறாரா அப்படின்னா. ஆமாடா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அப்படின்ட்டேன், ரொம்ப ஒன்று ரொம்ப கேஷுவலாக சொல்கிற மாதிரி, ஏன்னா விட்டு கொடுக்க முடியல இல்லை அப்படின்னு சொன்னோடனே. அப்புறம் அவன் சொன்னான், டேய் உங்கள் அப்பா அட்டி வெளுக்க போகிறாரு அப்படின்னா. அப்போ தான் எனக்கு வைத்த கலக்குச்சு, ஐயோ அப்பாவுக்கு பதில் சொல்லணுமேடா அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இந்த பேனா வாங்கி கொடுக்குறப்ப அம்மா சொன்னா அப்பாட்ட, இந்த மாதிரி காஸ்ட்லியான விஷயங்களெல்லாம் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, நாளைக்கு தொலைச்சிட்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அப்போ அப்பா சொன்னார், பேசாம இருடி, அவன் என்ன சின்ன பையன் சொல்லிகிட்டு இருக்க, அவனுக்கு விவரம் வந்துருச்சுல, அவன் எப்படி இருக்கான்னு நான் பார்க்குறேன், கரெக்டாக கொண்டு வருவான், இல்லை அப்படி எங்கேயாவது தொலைச்சிட்டு ஓட்டுறோம் அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அதை நினச்சா எனக்கு வயிறுலாம் கலங்குது, எப்படியாவது நம்ம பேனா வாங்கிட்டு போயிடணுமேடா, வம்பா போயிடுமேடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அடுத்த பீரியடு இங்கிலீஷு, எனக்கு புத்தி பூரா அங்கவே இல்லை, எப்படா பீரியடு முடியும்னு சொல்லி பார்த்தேன். ஒரு இன்டர்வல் வரும், வேகமாக ஓடினேன். அவர் சிக்ஸ்த்து பியிலேருந்து வெளியில் வந்தார் யானை சார். அப்படியே அவரை நேராக எதிர்த்த போய் அவரை கிராஸ் பண்ணுற மாதிரி அப்படி போய் பார்த்தேன். அவர் என்னை பார்த்தாரு, ஒரு ஸ்மைல் பண்ணேன், அவரும் ஸ்மைல் பண்ணேன். அப்போ கூட அவர் சொல்லுவார்னு நினச்சேன், ஏய் வைத்தி மறந்துட்டேன்டா, இந்தாடா உன் பேனா தெரியாமல் கொண்டு வந்துட்டேன்டா, நீனும் கேட்க வேணாமாடா அப்படின்னு சொல்லி கொடுப்பான்னு மனுஷன். அவர் கொடுக்கவே இல்லை. மனுஷன் அப்படியே உள்ளே போயிட்டார் ஸ்டாஃப் ரூமுக்குள்ளே. நான் அப்படியே பார்க்குறேன், மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, கேட்கவும் முடியல. கேட்கணும்னு நினச்சா ஒரு மொந்த வாழைப்பழ விரலும் கையும் தான் ஞாபகத்துக்கு வருது. கேட்கக்கூடாதுன்னு நினச்சா அப்பா அடிப்பாரேன்னு சொல்லி வயிற்ற கலக்குது. என்னடா பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வல் பீரியடு. அப்போ தண்ணியெலாம் குடிப்பாங்க. அந்த ஸ்டாஃப் ரூம் முன்னாடி தான் கேன் இருக்கும், அதில் போய் பசங்க வரிசையாக நின்று தண்ணி குடிப்பாங்க. நானும் அங்கே போய் நின்றுட்டு லைட்டாக அப்படியே ஸ்டாஃப் ரூமை எட்டி பார்த்தேன். அவர் வந்து எம்டிஆர் இருக்க ஒரு சேரில் ஒரு காலை தூக்கி வச்சுக்கிட்டு கேஷுவலாக ஜாலியாக பேசிகிட்டே இருந்தார் மற்ற வாத்தியார்களோட. அப்போ ரெண்டு தடவை அப்படி வெளியில் பார்த்தாரு, என்னையே தான் பார்த்தார். அவர் பார்த்தாரு, கேஷுவலாக பார்த்துட்டு அவர் திரும்பிட்டு பேசிகிட்டே இருந்தார். மற்ற ச வாத்தியார்கள்லாம் சத்தம் போட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. நான் அப்படியே விடாமல் பார்த்துட்டே இருந்தேன். தேர்ட் பீரியட் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா வாத்தியார்களும் அவங்கவுங்க கிளாஸுக்கு போனாங்க. நான் அப்படியே முன்னாடி ஓடுற மாதிரி ஓடினேன். அவர் எந்த கிளாஸுக்கு போகிறாரோ அந்த கிளாஸுக்கு முன்னாடி ஓடுற மாதிரி ஓடி அப்படியே மெதுவாக அப்படியே இருந்தேன். அவர் கிளாஸுக்கு என் முதுகில் கண்ணு இருக்குன்னா பார்த்துங்க, அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே வந்துட்டார் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்தானே அப்படி நிமிர்ந்து அப்படி அவர் இப்படி பார்த்தேன். அவரும் பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு அவர் பேசாமல் போயிட்டார். என்னக்கண்ணா என்னடா பண்ணுறது இந்த மனுஷன், கொடுக்க மாட்றாரடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் முடியல, அவராகவும் கொடுக்க மாட்றாரு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். இன்டர்வல் பதினொன்னே முக்கால், இது சாப்பாடு டைம் விட்டாங்க, பதினொன்னே முக்கால். நேராக சைக்கிள் ஸ்டாண்டில் போய் உட்காந்துட்டேன். சைக்கிள் எடுத்து தான் வீட்டுக்கு சாப்பிட போவார் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார்கள்லாம் சைக்கிள் வைக்கிற இடத்துல போய் நின்றுட்டேன். அங்கே போனால் அவர் தமிழ் வாத்தியார், என்னடா இங்கே வந்து டியூப்பில் வால் டியூப்பை பிடுங்கலாம்னு வந்து உட்காந்துருக்கிறீங்களா, இங்கே என்னடா உங்களுக்கு வேலை? அவர் எப்பயுமே சந்தேகமாக தான் பேசுவார் தமிழ் வாத்தியார். இல்லை சார், சும்மா நவநீதன் வரேன்னா சார், பார்க்க வந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தால் வந்துட்டார். ஆனால் சார் அப்படியே டிங்கு டிங்குன்னு அசைஞ்சு வந்தார். வந்தோடனே என்னடா அங்கே அப்படின்னாரு. சும்மா நவநீதன் வரேன்னா சார், அவனை பார்க்கலான்னு நிற்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன். ஏண்டா அதுக்கு பயலுக சைக்கிள் வைக்கிற இடத்துல நிற்க வேண்டியதானடா, வாத்தியாருக சைக்கிள் வைக்கிற இடத்துல உனக்கு என்னடா வேலை அப்படின்னாரு. சிரித்தேன் நான், வேறு வழி இல்லை. அவர் அப்படியே நைஸாக அவருடைய முந்தம்பழம் விரலை வச்சு அப்படியே சீட்டெல்லாம் தட்டி தூள் தட்டிட்டு அப்படியே சைக்கிள் ஏறி உட்காந்து போனால் அந்த சைக்கிள் ஓன்னு ஒப்பாரி வைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி நசுங்கி போகுது சைக்கிள். விழ தாண்டா போகிறாருன்னு கடவுளை வேற வேணுனேன், பொத்துன்னு விழுகட்டும்டான்னு. விழுகவே இல்லை, ஜம்முன்னு போயிட்டார் அவர். என்னடா பண்ணுறதுன்னு எனக்கும் ஒரே யோசனை. சரி, ஒன்றும் அவரை பார்க்கவும் முடியல, வாங்கவும் முடியல. என்னடா கடைசியில் திரும்ப இவ்வளோ சிக்கல் பண்ணி நம்மளுக்கு அதே ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்தேன். அப்பா வேற திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, அடுத்த நாள் சனிக்கிழமை லீவ். வீட்டுக்கு வந்துட்டா எப்படி சொல்கிறது அப்பாட்ட, பயபக்தியோடு இருந்தேன். அடுத்த நாள் காலையில் அம்மா திட்டுறா, என்னடா ஒரு மாதிரி டல்லாக இருக்க, தெம்பாருடா, என்னடா உனக்கு காலையில் வெள்ளை வச்சு குளிக்கணும் அதுவும் செய்யலை, இஞ்சி சாறு குடிக்க சொன்னேன் அதுவும் செய்யலை, ஆ உடம்பு பூரா சூடாகி கிடக்கு, ஒரு பேச்சையும் கேட்க மாட்டேற, உங்கள் அப்பா கேட்டதானடா நீ கேட்ப அப்படின்னு சொல்லி அம்மா அங்கேருந்து கத்துது. ஏன் வைத்த வழி எனக்குல தெரியும். அதுக்கடையில் தர்மஹஸ்தா வேறு வந்து அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கார். அவங்க என்ன பேசுவாங்க, கடைசியாக என்ன முடியும்னு எனக்கு தெரியும். கடைசி அப்பா அந்த டொனேஷன் புக்கில் ஏதாவது எழுதி பணம் எடுத்து கொடுப்பாரு. கரெக்டாக நான் உள்ளே உட்காந்துருக்கேன். அப்பா கே கூப்பிட்றாரு. அப்பா ஒரு பார்க்கர் பேனா வச்சுருக்காரு, அதில் தான் எழுதுவார். அப்போ கூப்பிட்றாரு அங்கேருந்து, தம்பி அந்த பேனா எடுத்துகிட்டு வாடா அப்படின்றாரு. ஏன்னா கேட்டுச்சோன்னா கேட்காம மாதிரி அப்படியே அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டேன். ஏன்னா பேனா ஏன் பேனா கேட்டால் நான் எங்கே போகிறது அப்படின்ட்டு. அப்புறம் அவன் மொதல் கதவை மூடிக்கிட்டே இருந்தேன். அவரே வந்து கதவை திறக்கிற சத்தம், பீரோ திறக்கிற சத்தம், அப்புறம் உள்ளே வந்து வந்துட்டு அப்புறம் திரும்ப பீரோ மூடுறதெல்லாம் கம்முன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவரும் அப்பாவும் கண்டுக்கலை, எனக்கு கேட்கல போட்டுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் அப்படியே மெல்ல போய் உட்காந்தேன். சரியாக சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் செய்யலை, எப்படா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். வேறு வழி கிடையாது, நான் அப்பாட்ட சொல்லி தான் ஆகணும், இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல அப்பாட்ட போனேன். அப்பா அப்படின்னு. என்னடா அப்படின்னாரு. சொல்லுடா அப்படின்னாரு. இல்லைப்பா பேனா அப்படின்னு. இல்லை பேனா நேத்தானடா வாங்கி கொடுத்தேன், காஸ்ட்லியான பேனாடா அப்படின்னா. இந்த பேனாவை நான் முத முத வாங்கி பார்த்ததை கூட நீங்கள் இப்போ நான் சொல்லி தான் ஆகணும். அதை வாங்கினோடனே எல்லோரும் செய்கிற மாதிரி என் பேரை எழுதுனேன். இப்படி வலிச்சுக்கிட்டு ஓடிச்சுங்க எழுதுகிறப்ப, என் பேரை எழுதுகிறப்ப அப்படியே எனக்காக தயாரிக்கப்பட்ட பேனாடான்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். போச்சு அப்பா இன்னும் பேனாப்பா அப்படின்னு. என்னடா அப்படின்னாரு. இந்த மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அதுக்கு மேலே பேசுகிறதுக்கு சக்தி இல்லை. அழுதேன். டேய் ஏன்டா அழுகிற அப்படின்னாரு. திரும்ப அழுதேன். சை என்னன்னு சொல்கிறா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னேன், பேனா வந்து வாத்தியார்ட்ட கொடுத்தேன்ப்பா, அவர் திருப்பி கொடுக்கலப்பா அப்படின்னு. எந்த வாத்தியார்ட்டடா அப்படின்னாரு. அப்புறம் நான் கதையை நடந்த கதையை பூரா அப்படியே சொன்னேன். எப்படி எப்படி என்னென்ன நடந்துச்சு, நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்ட்டு. இவ்வளோதானடா, பரவாயில்ல விடு, ஆசிரியர்கள்லாம் தெய்வம் மாதிரி, அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம்டா, நீ கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு புது பேனா வாங்கி தரேன் அப்படின்னாரு. எனக்கு அழகையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. அப்பாவை அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, கட்டி பிடிச்சிக்கலாம் போல் இருந்துச்சு அப்பாவை. அப்புறம் ஆனால் நான் பண்ணலை, ஏன்னா அந்த பழக்கம் இல்லை எனக்கு அப்பாட்ட. அப்புறம் அப்படியே தவந்தன்னேன், அப்படியே பார்த்துட்டு எல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷத்தில் என்னுடைய சுமைகள் எல்லாம் வெளியே போயிடுச்சு. அப்பா கேஷுவலாக இருந்துட்டார், நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணேன், அடுத்த நாள் ரொட்டீனாக நூல் கட்டின மைப்பொட்டியும் எருக்கங் பேனா கையில் எடுத்துக்கிட்டேன். ஒரு வெள்ளை நிப்பை போட்டுக்கிட்டு வழக்கம் போல் கிளம்பிட்டேன். ஸ்கூலுக்கு போனேன். நவநீத கிருஷ்ணனுக்கு அவ்வளோ சந்தோஷம் என் பேனா போனதில். இதை விட ஒரு கொடுமை என்னென்னா, அடுத்த நாள் காலையில் போகிறாரு அவர். சாரு கேட்குறேன் நான், சார் பேனா சார் அப்படின்னே கேட்டேன் நான், வேறு வழியில் அதை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. கேட்குறேன், சார் சொல்கிறார், ஆ மறந்தே போச்சுடா வைத்தி, நான் உன் பேனாவை நான் கொடுக்காம போயிட்டேன்டா, வீட்டுக்கு போனேன் லதா எடுத்துக்கிட்டாடா, லதான்றது அவங்க பொண்ணு எடுத்துக்கிட்டு, அப்பா நீ எனக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்க, நான் வச்சுக்கிறேன்ப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாடா, எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு. அப்பாட்ட சொல்லு, உங்கள் அப்பா நினச்சா எத்தனை பேனாலும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டார் அவர் பேசாமல். நான் இதெல்லாம் சேர்த்து தான் அப்பாட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் அப்பா சந்தோஷமாக விடுறா, ஆசிரியர்கள் தெய்வம் மாதிரின்னு சொல்லி முடிச்சிட்டார். ஸோ பரம சந்தோஷம், ஃபுல் ரிலீஃப். அடுத்த நாள் போனால் நவநீத கிருஷ்ணருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா என்கிட்ட பேனா இல்லை, பழைய மாதிரி நூல் கட்டின மைப்புட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல, அதனால் சந்தோஷமாக வேகமாக அந்த ஹோம்ஒர்க் நோட்டை அவன் எனக்கு கொடுக்குறான் பார்த்து எழுதுறதுக்கு. கிளாஸ் ரூம் அவ்வளோ ரம்யமாக சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எழுத்தாளர் பிரபஞ்சன் எழுதிய தட்சணை சிறுகதை. நன்றி, வணக்கம்.